உன் பேர் மெல்ல நான் சொன்னதும் என் வீட்டு ரோஜாக்கள் பூக்கின்றன. ஓர் நாள் உன்னை காணாவிடில் எங்கே உன் அன்பென்று கேட்கின்றன. நீ வந்தால் மறுகணம் விடியும் என் வானமே. மழையில் நீ நனைகையில் எனக்கு காய்ச்சல் வரும். வெயிலில் நீ நடக்கையில் எனக்கு வேர்வை வரும். உடல்கள் தான் ரெண்டு, உணர்வுகள் ஒன்று. ரோஜா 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 ரோஜா. எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களுடைய பாடகன் சத்யன். 26 வருஷத்துக்கு அப்புறமா இந்த பாட்டு வந்து உங்க எல்லாரையும் வந்து சேர்ந்துருக்குங்கன்னு நினைக்கும் போது அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்கு நீங்கள் எல்லாரும் காட்டின சப்போர்ட், லவ் எனக்கு.